மேல முடிக்க அஞ்சாம் அஞ்சாம் நம்பர் குரூப் ராஜேஷ் பாரு. டை டை சூப்பர். அடா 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 ஆயா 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 super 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 super. ஆஜா ஆஜா மாடு
ஒரு குக்கர்ப்பா,
ஆயா ஆயா ஆ ஆஜா ஆயா சிக்ஸ் ஆட்டு செவன் ஆட்டு ஏ ஆட்ட மாட்டின் பேர் மாட்டின் டை டை ஏன் ஆட்டல மாடு வெட்டி. அடா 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 டை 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 நோடுடா நோடுடா super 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 super. ஆஜா ஆஜா ஆறு ஆறு ஆயா ஆ
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா,
மாடு ஆயா ஆயா சூப்பர் சூப்பர். டை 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 நோடுடா ரோசா குடுக்குது ரோசா குடுக்குது ஆறுடா மாடு வெட்டி. டை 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 நோடுடா நோடுடா super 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 super. Tie ஆயா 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 விட்டாத விட்டாத ஏ தம்பி
ஒரு டைனிங் டேபிள்யா,
ஜஸ்ட் மிஸ். ஓட ஓட
ஒரு டைனிங் டேபிள் அந்த மாட்டுக்கு.
டைனிங் டேபிள் செம செம செம. மக்கள் பரிசு ரொக்க பரிசு. ஆ ஆ ஆ சூப்பர் மேடா சூப்பர் மேடா. ஆ டைனிங் டேபிள் மரவாளன் வீரவ ராமச்சந்திரன் அவர்கள் வந்து மாடு. ஆ ஆ சூப்பர் சூப்பர். ஆச்சா ஆறுமா விட்டா தம்பி தம்பி விட்டாங்க விட்டாங்க தம்பி தம்பி. ஆறுமா ஆறுமா ஆறு மாடு பிடி மாடு மாடு பிடி மாடு. டை டை ஓசியா ஓட்டா. டை யாரோ ஓட்டா. மஞ்சள் போடாதா. முன்னாள் அமைச்சர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர். ஆ ஆ ஆ
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா,
ஓடுடா ஓடுடா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு புடிச்சுப்பார் புடிச்சுப்பார். ஆச்சா டை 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 ஓடுடா ஓடுடா வீரர்களே முக்கால் விட்டாதப்பா முக்கால் விட்டாதது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அட ஏப்பா.
சார் உங்க பக்கத்துல நிக்கிறா பாருங்க, எல்லாரும் போக சொல்லுங்க.
டை டை ஐயா ஐயா நாட்டுக்கு ஐயா.
எல்லாரும் போக சொல்லுங்க, சைடுல போக சொல்லுங்க.
விஜய் ரவீஸ் பேக்கரி வழங்க
டை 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 சூப்பர் சூப்பர்.
மாடு கொண்டு வாங்க, மாடு மாட்டோட கொண்டு வாங்க, கேப் விடக்கூடாது.
ஆயா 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 மாடு சூப்பர் மனுஷன் சூப்பரா. அவனாரு விட்டா தம்பி விட்டாங்க நண்பா. ஆறு ஆறு டை டை ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட. சூப்பர் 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 சூப்பர். ஆறு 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 மாடு வெட்டி விட்டு.
வர்ற மாட்டுக்கு நகர்மன்ற தலைவர் கோவை செந்தில் ஒரு கட்டி ஒரு கட்டி
ஆயா ஆயா மாடு வெட்டி விட்டு.
கருப்புப்பட்டி ஆனந்த் வழங்க ஒரு சில்வர்
டை சூப்பர் சூப்பர் ஆ சூப்பர். Tie ஓசியில ஓட்ட ஜஸ்ட் மிஸ். மாடு வெட்டி விட்டது. ஆயா ஆயா செவ புல்லட் ஒண்ணு விட்டா தம்பி விட்டா தம்பி ரெண்டு ரெண்டு விட்டா தம்பி விட்டா தம்பி. மாடு வெட்டி விட்டது. ஆ சூப்பர். டை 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 நூறுரூவா நூறுரூவா நூறுரூவா. சூப்பர் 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 சூப்பர். மாடு வெட்டி விட்டது. ஆட்டா ஆட்டா ஒன்றரை மூட்டை இருந்தா நொறுக்கி போயிட்டான். ஓசியில ஓட்ட போட்டு போயிருந்த தண்டை போய்
வர்ற மாடு அனைத்து மாடுகளுக்கும் அன்னதான சார்பாக ஒரு தெய்வம் இருப்பா.
தம்பி அப்படியே போயிரு தம்பி.
வர்ற மாட்டுக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் தான்.
மரவன் கொண்டைக்காரன்பட்டி கே கே பி கொம்பன் தஞ்சை மாவட்டம். டை டை ஆ ஆ வருகிறா வருகிறா சூப்பர். டை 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 முக்கால் விட்டாருங்க முக்கால் விட்டாரு. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுடா ஆறுவே ஆறுவே. மாடு வெற்றி பெற்றது விட்டுப்பா.
சார் கொஞ்சம்
ஆயா டை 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 வருகிறா சூப்பர் சூப்பர்.
ஒரு டைனிங் டேபிள் சார், ஒரு டைனிங் டேபிள்
மாடு வெற்றி பெற்றது.
சார் கொஞ்சம் கேளுங்க சார்.
டை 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 வருகிறா வருகிறா சூப்பர் சூப்பர். வளம் கோவில் கூட சூப்பரா. வளம் கோவில் கூட வேறு கண்டுபிடிச்சா அருமையான விளையாட்டு. அட.